எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத ஒளியில் வாசமாயிருக்கிறவரே, அனாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தவரே, இயேசுவின் நாமத்தில் அப்பா அந்த குடும்ப ஆசீர்வாத ஜபத்திலே இயேசுவின் நாமத்திலே அப்பா உமது அற்புதங்களும் அற்ப அதிசயங்களும் ஒவ்வொரு நாளும் நடப்பதாக தகப்பனே. இந்த குடும்ப ஆசீர்வாத ஜபத்திலே பங்கெடுத்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்திருக்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜபத்தில் அப்பா ஏறெடுக்கிற அப்பா பகுதிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் சமாதானத்தால் நிரப்புவீராக தகப்பனே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆரம்பம் முதல் முடிவு வரை தேவ ஆவியானவர் தாமே கூட இரும். ஆமென். எதை குறித்தும் கலக்கமில்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவேன், யார் மேலும் கசப்பு இல்லப்பா. எல்லாருக்காகவும் மன்றாடுவேன், எதை குறித்தும் கலக்கமில்லப்பா. இதுவரை உதவி செய்தீர், இனிமேலும் உதவி செய்வீர். இதுவரை உதவி செய்தீர், இனிமேலும் உதவி செய்வீர். எதை குறித்தும் கலக்கமில்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவேன், யார் மேலும் கசப்பு இல்லப்பா. எல்லாருக்காகவும் மன்றாடுவேன். கவலைகள் பெருகும்போது கர்த்தர் என்னை தேற்றுகிறீர். கவலைகள் பெருகும்போது கர்த்தர் என்னை தேற்றுகிறீர். எப்போதும் என் முன்னே, எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தியுள்ளே. நான் எப்போதும் என் முன்னே உம்மை தான் நிறுத்தியுள்ளே. எதை குறித்தும் கலக்கமில்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவேன், யார் மேலும் கசப்பு இல்லப்பா. எல்லாருக்காகவும் மன்றாடுவேன், எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா. வலப்பக்கத்தில் இருப்பதனால் நான் அசைக்கப்படுவதில்லை.
தகப்பன்
வலப்பக்கத்தில் இருப்பதனால் நான் அசைக்கப்படுவதில்லை.
என் சமூகம் முன் செல்லும், இளைப்பாறுதல் தருவேன் என்றீ. என் சமூகம் முன் செல்லும், இளைப்பாறுதல் தருவேன் என்றீ. எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்லுவே, யார் மேலும் கசப்பு இல்லப்பா. எல்லாருக்காகவும் மன்றாடுவே, எதை குறித்தும் கலக்கம் இல்லப்பா. ஆமென். ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் பெறவும், ஒவ்வொரு குடும்பமும் சந்தோஷமாய் வாழவும், ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்யோன்ய ஐக்கியத்தோடு குதூகலமாய் இருக்கும் எஸ்தர் அவர்கள் ஜெபம் செய்வார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு நேரத்துக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா. இந்த இரவு நேரத்துல கூட ஏசப்பா உங்க சமூகத்துல குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எங்களை போல ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா. உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலக பிரகாரம் அல்ல நீர் தருகிற பிரகாரம் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவரே, அப்படியாய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடியாளுடைய குடும்பத்துக்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுடைய குடும்பத்துக்கும், ஒவ்வொரு விசுவாசிகளுடைய குடும்பத்துக்கும், ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திரம் எங்கள் உற்றார் உறவினர்கள், எங்கள் இந்திய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல மன்றாடி ஜெபிக்கிற ராஜா. ஆ, எந்தெந்த குடும்பத்துல ஏசப்பா சமாதானம் இல்லாம இருக்கிறாங்களே ஏசப்பா, அவங்க குடும்பத்துக்கெல்லாம் நல்ல சமாதான சந்தோஷத்தை தாங்க ஏசப்பா. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனதின் ஆவியை தாங்க ஏசப்பா. பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள ஒரு மனதின் ஆவியை, குடும்பத்துல சமாதா சமாதானம் சந்தோஷம் ஐக்கியம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் பெருக பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிற ராஜா ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒருவருக்கொருவர் ஆண்டவரே கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாய் ஒரு மனமாய் ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே ஒவ்வொருவரும் குடும்பமாய் இணைந்து நல்ல ஜெபிக்கிற ஆண்டவரே ஜெபாவியை ஊற்றுங்க ஏசப்பா. ஆண்டவரே குடும்பமாய் இணைந்து ஜெபித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் நல்ல சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஐக்கியத்தோடு ஆண்டவரே ஸ்தோத்திர தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவன் ஆண்டவரே மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணையை கொடுத்தவரே, குடும்பத்தை உண்டாக்கினவரே, அப்படியா ஸ்தோத்திரம். நீர் உண்டாக்கின குடும்பத்தை சாட்சியாய் ஒவ்வொருவரும் வாழ பரிசுத்த ஆவியானவர் கிருபை தாங்க, பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே எந்த குடும்ப குடும்பமும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுனால பிரியவே கூடாது. ஆவியானவர் எல்லாரும் சமாதானமாய் இருக்க, சந்தோஷமாய் இருக்க, ஐக்கியமாய் இருக்க, உங்களுக்கு சமாதான அப்பா சந்தோஷத்தை நீங்கள் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொன்ன தகப்பனே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொன்னவரே அப்பா ஸ்தோத்திரம். உலக கொடுக்க கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நீர் தருகிற பிரகாரம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சமாதானமா இருக்க உதவி செய்யுங்க. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்கள் உம்மையே நம்பிக்கொண்டிருக்கிறபடியினால் நீர் அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன் என்று சொன்ன தகப்பனே, அப்படியா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பூரண சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, ஆவியானவர் உதவி செய்யும். முப்பரி நூல் அறுயாது என்று சொன்ன தகப்பனே, அப்படியாய் நீரே நடு நின்று ஒவ்வொரு குடும்பத்தையும் நடத்துங்க. ஆவியானவர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
அப்பா கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.